அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரை டு தென்காசி மெயின் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பிளேஸ். இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆப்போசிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த இடம் வந்து பாருங்கள், நல்லா ஃபுல்லாக முள்ளுக்காடாக நிறைஞ்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு இடம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி முதுமக்கள் தாழி, அதாவது இங்கே இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களோட எச்சங்கள் வந்து இந்த இடத்துல நிறைய இருந்திருக்கு. ஆனால் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து யாருக்கும் தெரியலை. ஸோ இந்த இடத்துல இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அதை பற்றி யாரும் எந்த ஒரு சீரியஸாகவும் இது பண்ணலை. ஸோ இன்றைக்கி இதோட இன்னொரு பகுதி இன்னொரு இடத்துல வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து முதுமக்கள் தாழியோட எச்சங்கள் வந்து அந்த பானையோட மீதங்கள் வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு இருபது டு முப்பது முதுமக்கள் தாழியோட எச்சம் இருக்குன்ற மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பானை ஓடுகளை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பாருங்கள், இந்த இதில் வந்து சின்ன சின்ன பானை ஓட்டில் இருந்து பெரிய சைஸ் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்டர் அகலம் உள்ள பானை ஓடு கூட நம்ம இங்கே பார்க்க முடியுது. இது வந்து இந்த இடத்துல ஏற்கனவே இது கீழே ஒரு பானை வந்து அதாவது பாதியோட அமைப்பு இதில் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இங்கே வந்து சிவப்பு மற்றும் கருப்பு நிறம் கலந்த அந்த முதுமக்கள் தாலியோட பானையும் சரி, இல்லை வெறும் கருப்பு மட்டுமே இருக்கிற மாதிரியான பானையோட ஓடுகளும் இங்கே வந்து நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஏரியா ஃபுல்லாமே நம்ம பார்த்ததில் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது இல்லை ஐம்பது வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு முதுமக்கள் தாலியோட அமைப்பு இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் யாருனாலும் வரலாம். இங்கே வந்து ஒரு பெரிய மண் குவியல் அமைப்பு மாதிரி ஒரு பெரிய இருக்குது. அந்த இதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கருப்பாகவும் பின்னாடி வந்து சிவப்பாகவும் இந்த கல்லோட அமைப்பு இருக்குது. இதில் அவங்க யூஸ் பண்ண அந்த சின்ன பானையோட அந்த வாவளையம் இருக்குது. அந்த பானையோட அடிப்பகுதி இன்னும் இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். இது மாதிரி நூற்றுக்கணக்கான பானையோட சிதை படிமங்கள், அந்த உடைஞ்ச பானையோட படிமங்கள் வந்து இங்கே நிறைய இருக்குது. ஸோ இந்த இடத்த நம்ம தோண்டி பார்த்தோம்னா இந்த இடத்துல இன்னும் இதுக்கு கீழே எதுவும் இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரே இடத்துல மொத்தமாக குமிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்காது. ஸோ இதை ஏதோ மொத்தமாக மல்லி போட்ட மாதிரி தான் தெரியுது. நம்ம வெம்பக்கோட்டை பகுதியில் இது மாதிரியான பானையோட அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. இதே மாதிரி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியிலையும் இதே மாதிரி இந்த அகழ்வாய்வு இந்த இடத்துல நடத்துனாங்க அப்படின்னா இன்னும் பல்வேறு உண்மைகள், அதாவது இந்த இடத்துல வாழ்ந்த மக்களோட உண்மைகள்லாம் வெளியில் வரும். இது வந்து இன்னும் அந்த தரைக்கு அடியில் அந்த பானையோட எச்சம் அப்படியே இருக்குது.
எனக்குள்ள இந்த ஒரு ஓடு இருக்குது. இதோட அதோட தடிமன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ தடிமனான பானையோட அமைப்புகள் இன்னும் இங்கே காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த இதை தோண்டி பார்த்தோம் அப்படின்னா இது கீழே இன்னும் இவங்க யூஸ் பண்ண பொருட்கள் வந்து இன்னும் இருக்கலான்றது ஒரு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இன்னும் ஒரு ரெண்டு மூணு பானையோட அப்படியே மிச்ச படிமங்கள் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து இந்த பானை வந்து மொத்தமாக இதோட படிமம் வந்து மொத்தமாக குமிச்சு போட்டிருக்காங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த இடத்துல இந்த பானையோட அமைப்புகள், அதாவது இது எல்லாமே வந்து பரவி இருந்திருந்துருக்கணும். இந்த இடத்த க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரோ இதை மொத்தமாக இந்த மணல் கல் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே இடத்துல குமிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த எ இங்கே இருந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித சேதாரம் அடைஞ்சிருக்கு, சீதளம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல தோண்டியிருக்காங்க. சம்திங் இங்கே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி தோண்டி பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இதுக்குள்ளே இருந்து என்ன கிடச்சிச்சின்னு தெரியலை. ஆனால் இந்த இடத்துக்குள்ளேருந்து அவங்க எடுக்கும்போது அந்த மண்பாண்டங்களோட சே அந்த மிஞ்சின ஓடுகள் மட்டும்தான் இருந்திருக்கலாம். மேலும் அதுக்குள்ளே அது போக வேறு ஏதாவது அந்த இடத்துல அவங்களுக்கு கிடச்சிருக்கலாம். அதை பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியல. ஆனால் இந்த இடத்துல இது மேடாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ஏதாவது தோண்டி அவங்க எடுத்துருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம இந்த வீடியோவில் வந்து முதுமக்கள் தாழி இந்த பகுதியில் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல. அதாவது Madurai to Tenkasi main road Srivilliputhur பக்கத்தில் இருக்கிறதுல இன்னும் இங்கே ஒரு முதுமக்கள் தாலியோட மீதம் அப்படியே இருக்குது. பட் இதுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. இது மாதிரி இன்னும் இங்கே நிறையா முதுமக்கள் தாலியோட எச்சம் வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி முதுமக்கள் தாலியோட மிச்சம் எச்சங்கள் இந்த இருக்கிறத வந்து யாராவது நம்ம தொல்லியல் துறை தெரிவித்து அவங்க இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்து பார்க்கணுன்றதை என்னோட சேம் இன்னொரு முதுமக்கள் தாலியோட எச்சம் இங்கே இருக்குது. ஸோ இந்த இடத்துல இன்னும் ஆராய்ச்சி செஞ்சால் நிறைய இருக்கும். பட் இங்கே இந்த ஏரியாவை வந்து யாரும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. யாராவது இந்த விஷயங்களை வந்து எப்படியாவது நம்ம வெம்பக்கோட்டையில் பக்கத்தில் இருக்க தொல்லியல் துறை தெரிவித்து அவங்க இதை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு நம்மளுக்கு விடை சொல்லுவாங்களான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.